ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். வேற ஒன்றும் இல்லைங்க, காலில் அடிபட்டுருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் என்னாச்சு, சரி ஆகிட்டிங்களா அப்படிங்கிறதுட்டு நிறைய பேர் அக்கறையோட அன்போட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் கிட்டத்தட்ட க்யூர் ஆகிட்டேன். 80% வரைக்கும் க்யூர் ஆகிடுச்சு. அதை சொல்கிறதுக்காகவே தான் நான் அந்த வீடியோவை நின்றுக்கிட்டே போடணும் அப்படிங்கிற ஐடியாவுக்கும் வந்தேன். எந்த விதமான ஃபில்டரும் இல்லாமல் என்னை பிளர் பண்ணி காமிக்காமல் பளிச்சுன்னே இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருந்துச்சு. இந்த வீடியோவில் நான் பேசக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சாரி, என்ன அக்கறையாக விசாரித்த அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய நன்றிகளும் பேரன்பும் எப்போவுமே இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பற்றி தாங்க. இதை ஒரு தோழி சொல்லியிருந்தாங்க, இதை பற்றி நீங்கள் அவசியமாக பேசுங்க. ஏன்னா இன்றைக்கி தேதிக்கு திருமணத்தை வெறுக்கக்கூடிய இளைய தலைமுறை பெருகிட்டே இருக்காங்க. திருமணம் அப்படிங்கிறத ஏளனமாக நினைக்கிறாங்க. இல்லைன்னா அந்த பந்தத்தை ஒரு பயமுறுத்ததாக, ஒரு அடக்குமுறையோட சக்தியாக வெளிப்பாடாக நினைக்கிறாங்க. ஸோ அதை பற்றி பேசுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய சந்தேகங்களும் அதை பற்றி பேசணும்னு அவங்க நினச்சது எல்லாமே கரெக்டு தான். பட் அதை யார்கிட்ட சொல்லியிருக்காங்கங்கிறது தான் அவங்களுக்கு புரியாமல் போயிடுச்சு. என்கிட்ட இதை பற்றி கேட்கலாமா அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஜோக்ஸ் அப்பார்ட், ஆனாலும் அதை ஜோக்காக சொன்னாலும் அதாவது, ஏன்னா எனக்கு நான் இதை பற்றி இப்போ பேச போகிறேன்னா இதை பற்றின எந்த விதமான நான் குறிப்புகளையும் நான் படிக்கிறது கிடையாது, எந்த விதமான இதுவும் கிடையாது. ஏன்னா அது பொது சமூகத்தின் பிரதிபலிப்புகள் அப்படிங்கிறத ஒரு ஓரமாக வச்சுருவோம். என்னோடய பார்வையில் இது எப்படி, அவ்வளோதாங்க. 90களுடைய இறுதிகளில் 2000 ஆரம்பங்களில் மன்மோகன் சிங் ஆட்சி சமயத்தில் உலகமயமாக்கல் இந்தியாவுக்குள்ளே அந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிராண்டுகளையும் நம்ம இது பண்ணலாம், அத்தனை உணவுகளையும் நம்ம சமைக்கலாம், எல்லா பொருட்களையும் உபயோகிக்கலாம், நம்மளுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், இறக்குமதி செய்யலான்ட்டு நிறைய விஷயங்களில் பொருளாதார சுதந்திரம் அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு வர்றாங்க. அதோடு வந்தது தான் இந்த கலாச்சாரங்களும். இது கலாச்சார சீர்கேடு அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன், கட்டுப்பாடுகளை உடைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லவே மாட்டேன். ஏன்னா கலாச்சாரம் அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாதுங்க. தொடர்ச்சியாக ஒரு முறையை நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம் அப்படிங்கிறது ஒரு கலாச்சாரம், அவ்வளோதான். அது நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வைக்கலாம். கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பாதுகாப்பை தரக்கூடியது. இதை தாண்டி அதை செஞ்சிடாத, ஏதாவது தப்பாயிடும் அப்படிங்கிறதுக்காக விதிக்கக்கூடிய கட்டுப்பாடுகள். ஸோ இது எல்லாமே கால மாற்றங்களில் மாறக்கூடியது, உடையக்கூடியது, அவ்வளோதான். ஸோ இதில் நம்ம பெருசாக வருத்தப்படுறக்கோ கவலைப்படுறக்கோ எதுவுமே கிடையாது. லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னா என்ன? சட்ட ரீதியாக சமூக ரீதியாக திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தத்துக்குள்ளே போகாமல் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு முறை, அவ்வளோதான். எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, நம்ம சேர்ந்து வாழலாம். சேர்ந்து வாழ விருப்பம் உள்ள வரைக்கும் சேர்ந்து வாழ்வோம், பிடிக்கலையா விலகி போயிடலாம். உன்னுடைய சுதந்திரங்களுக்குள் நான் தலையிட மாட்டேன், என்னுடைய சுதந்திரங்களுக்குள் நீ தலையிடாதே அப்படிங்கிறது தான். பட் இது சரியாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கேள்விக்குறி தான். இந்த கேள்விகளை நம்ம கேட்கலாம். ஏன்னா நம்ம விமர்சனங்கள் வைக்கலாம், குறைபாடுகளை பற்றி பேசலாம், அலசலாம், எல்லாமே பண்ணலாம். அதுக்கு தீர்ப்பு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது மட்டும் தான். எப்போவுமே எந்த ஒரு செயலுக்கும் எந்த ஒரு இதுக்கும் நம்ம தீர்ப்பு சொல்கிறதுக்கோ இல்லை தண்டனை கொடுக்குறதுக்கோ நம்ம ஆள் கிடையாது. அது யாருக்குமே அந்த உரிமைகள் கிடையாது. தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே அவங்க உங்களுடைய மூக்குக்குள்ளே நுழைக்கக்கூடாது.
அவ்வளோதாங்க, நான் சொல்ல வந்தது அதே தான். அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அது எதனால் அப்படிங்கிறது யோசிக்கணும். இன்றைக்கி வேலை நிமித்தமாகவும் அலுவல் நிமித்தமாகவும் படிப்பு, கல்லூரி படிப்பு காரணமாகவும் பெற்றவங்களை விட்டு, உறவுகளுடைய கண் பார்வையை விட்டு வெளியூரில் போய் படிக்க வேண்டியிருக்கு. அது போக என்னுடைய அப்பா 5000க்கும் 10,000க்கும் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா, இன்றைக்கி வரக்கூடிய இளைய தலைமுறை முத மாத சம்பளமே லட்சத்தில் இருக்குது. ஐடி அவ்வளோ பெருசாகிடுச்சு. பொருளாதார சுதந்திரம், அது போக உறவுகளுடைய பெற்றோர்களுடைய கண் பார்வையிலேருந்து விலகி இருக்கக்கூடிய கட்டற்ற சுதந்திரம், இந்த ரெண்டு தான் இதுக்கான காரணம்னு சொல்கிறேன். அதை தாண்டி ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே சிக்கிறதுக்கான அது பெரிய பொறுப்பாயிடுமோ, அது பெரிய பேர்டன் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஒரு இணக்க வச்சு எல்லாமே அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே கொண்டாடணும் அப்படிங்கிற தேவைகள், ஆசைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் எதையுமே எனக்கு இதைத்தான் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்குள்ளே போயிடக்கூடாதுங்கிற பயமும் இருக்குது. அது எல்லா தலைமுறையிலையும் ஒவ்வொரு சமயத்துலையும் வந்திருக்கக்கூடியது தான். எப்போவுமே என்னுடைய அப்பா என்ன குறை சொல்லுவாங்க, என்னோடய குழந்தைய நான் குறை சொல்லுவேன், நாங்கள் வளர்ந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற வார்த்தை எல்லா தலைமுறையிலையும் வந்துகிட்டே இருக்கக்கூடியது தான். இது மாறுமா அப்படின்னு கேட்டால் காலப்போக்கத்தில் கண்டிப்பாக மாறிடும். ஏன்னா நிறைய லிவிங் ரிலேஷன்ஷிப் என் கண் கூட நான் வந்து ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவன், டெய்லி 300 பேரை சந்திக்கக்கூடியவன். நான் எத்தனை பேரை சந்திக்கிறேன், எத்தனை மனநிலைகளை, எத்தனும் கிட்டத்தட்ட என்னோடதுல 99.9% பெண்கள் மட்டும்தான். அவங்களுடைய உறவு முறைகள், அவங்களுடைய உறவு சிக்கல்கள், அவங்களுடைய கண்ணீர் கதைகள் அத்தனையுமே நான் கேட்டிருக்கேன். அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியும். அப்படிங்கும்போது எங்கேயோ எதுவோ கிடைக்காத ஒரு விஷயந்தான் இன்னொரு உறவை நாடி செல்லுகிறது. அதுவும் திருமணமாகாதவங்களை தாண்டி திருமணமானவங்க நிறைய பேர் லிவிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும். அது எல்லாருக்குமே தெரியும். அது வெறும் கிசுகிசுகளாகவும் புரணிகளாகவுமே பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது சமூக சீரழிவா அப்படி இப்படின்லாம் அப்படிலாம் ரொம்ப சிக்கலாலாம் யோசிக்க வேண்டியதில்லை. எதுவுமே சமூகத்தை பாதிக்கப்படுறது கிடையாது. அது தனி இரண்டு பேருடைய சுதந்திரம். கோர்ட்டே அதுதான் சொல்லுது, இந்திய அரசியலமைப்பு அதுதான் சொல்லுது. ஆனால் அதே இந்திய அரசியலமைப்பு இன்னொன்னையும் சொல்லுது, இந்த பிரச்சனைகளை தூக்கிட்டு எங்கிட்ட வராதிங்க. ஏன்னா உங்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் ஒரு உறவுக்குள்ளே போகிறீங்க, அப்புறம் அந்த உறவுல ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கு நாங்கள் பொறுப்பல்ல. நீங்கள் சட்டத்தை மதித்து, இந்திய அரசியல் சாசனத்தை மதித்து நீங்கள் திருமணத்தை பதிவு பண்ணுங்கள், அந்த திருமணத்துக்குள்ளே நாங்கள் வருவோம். அதை தாண்டி இருக்கக்கூடிய எந்த உறவுகளுக்கும் நான் வரமாட்டோம் அப்படின்னு கைகழுவியும் விட்டுருது. ஸோ இது தனி மனித சுதந்திரம் மட்டும் கிடையாது, தனி மனித உரிமை மட்டும் கிடையாது, தனி மனித பொறுப்பும் கூட. தன்னுடைய வாழ்க்கையை பற்றின தீர்மானங்களை அவங்க தான் எடுக்கணும். ஒருத்தரை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறக்காகவே இன்னொருத்தங்க லவ் பண்ணுறது வந்து இந்த காலத்தில் அதிகமாக நடக்குது. அவனுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கான், நமக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு கௌரவ குறைச்சலாக இருக்குது. அதனாலேயும் ரிலேஷன்ஷிப் உருவாகுது.
ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுறோம், நமக்குன்னு ஒரு உறவு கிடைக்காதா? ஆனால் அந்த உறவு எந்த வகையிலுமே நம்மளை கட்டுப்படுத்திடக்கூடாது, என்னுடைய சுதந்திரம் பாதிக்காமல் ஒரு உறவு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால லிவ் இன் ரிலேஷன்ஷிப் உருவாகுது. திருமண வாழ்க்கையில் தனக்கு கிடைக்காத ஒரு விஷயம், இல்லை நமக்கு வேண்டான்னு பிடிக்காத ஒரு விஷயம், அதை வெறுக்க வச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு தோள் சாய கிடைக்கும் போது அதனால் அந்த ரிலேஷன்ஷிப் உருவாகுது. இதில் பாதிக்கப்படக்கூடியது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்கள் தான். எல்லா ரிலேஷன்ஷிப்பும் ஒரு காலத்தில் உடையத்தான் செய்யும், அது நியதி தான். ஒரு தேனிலவு காலம் மாதிரி ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா வெறுப்பாகும். காதலோ காமமோ ஒரு அளவுக்கு மேலே போனதுக்கப்புறமா அது பழக்கமாயிடும், அது அலட்சியமாயிடும். எதையெல்லாம் கொண்டாடி தீர்த்தோமோ அதையெல்லாம் ஒரு நாளைக்கு குப்பையில் போடுவோம், இல்லைன்னா அலட்சியப்படுத்துவோம், அல்லது வெறுத்து ஒதுக்குவோம். அது இயற்கை நீதியை நீ மாறிட்ட அப்படி இப்படி எல்லா காரணங்கள் சொன்னாலும் ஒருவேளை உண்மையான காதல் இருந்துச்சுன்னா அது மாறாது. அதை தாண்டி சின்ன சின்ன வெறுப்புகள், சண்டைகள் எல்லாமே இருக்கும். எல்லா காதல் வாழ்க்கையிலையும் எல்லா கல்யாண வாழ்க்கையிலையும் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியாத சூழ்நிலை வரும்போது அது உடையுது. அது குறிப்பாக லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் அதிகமாக உடையுது. நீ என்ன கேட்கறதுக்கு யார் அப்படிங்கிறது தான் முதல் கேள்வியாகவே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான் நான் கல்யாணம் பண்ணாமல் இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயே வந்தேன். ஆனாலும் இதுக்குள்ளேயே அதுதான் வருதுன்னா எனக்கு அந்த விஷயம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு விதமான அப்படியே உடஞ்சி பிரிஞ்சிட்டா அது பிரச்சனையே இல்லை, அது வன்முறையாக மாறுது, டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆகுது, கொலையாக மாறுது. இதெல்லாம் நடக்கக்கூடிய அன்றாடம் செய்தித்தாள்களில் படிச்சுட்டு இருக்கக்கூடியது. பெரும்பாலும் பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதும் ஒரு வருத்தத்துக்குரிய உண்மை. எல்லா உறவுகளுமே பெண்களை மையப்படுத்தி தான் ஆரம்பிக்குது, பெண்களை காயப்படுத்தி தான் முடியுது. சமூக ரீதியாக, உடல் ரீதியாக, சட்ட ரீதியாக, எல்லா வகையிலுமே மனோ ரீதியாக பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இதை அவங்க கவனித்து எடுக்கணும். பண்ணவே கூடாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பண்ணுங்கள். இறந்ததுக்கப்புறமா அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க. ஒரு வேளை உடஞ்சா அதை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்க. அதை விட்டுவிட்டு அந்த வாழ்க்கை இல்லைன்னா எல்லாமே போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இங்கே அம்மா அப்பா இறந்ததுக்கப்புறமா கூட நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தொடர்ந்துட்டு தான் இருக்கணும். நம்ம இறந்ததுக்கப்புறமாவும் இந்த உலகம் இயங்கி கொண்டு தான் இருக்கும். இங்கே யாரும் யாரையும் நம்பியும் இல்லை. ஆனால் பொதுவாக மனித உணர்வுகள், மனித உறவுகள் பேணப்படணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நம்ம கண்ணு முன்னாடி நம்ம குழந்தைங்க, நான் ஒரு பெண் குழந்தைய, ரெண்டு பெண் குழந்தைக்கு தகப்பனாக இருக்கும்போது இந்த மாதிரியான கலாச்சாரங்கள் தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் பொதுவாக ஒரு மனிதனாக பார்க்கும்போது தனி மனித சுதந்திரத்துக்குள்ளே நம்ம தலையிடுறதுக்கு எந்த விதமான உரிமைகளும் கிடையாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் உரிமைகள் எது, அறிவுபூர்வமான உரிமையா அப்படிங்கிறத அவங்கவுங்க தான் யோசிச்சுக்கணும். இது தேவையா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். ஏன்னா வெளிநாடுகளில் 13 வயசில் ஃபஸ்ட்டு செக்ஸ் நடக்குது. இங்கே அப்படி கிடையாது. 18 19 வயசு வரைக்கும் குழந்தைகளை பொத்தி பாதுகாக்கக்கூடிய தகப்பன்கள் இருக்கிறார்கள், தாய்கள் இருக்கிறார்கள். அவங்களுடைய கலாச்சாரங்கள் வேலை. 10 5 6 வயசு ஆனதுக்கப்புறமா தனியாக பெட்ரூம் கொடுத்து நீ அங்கே தானே படுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அவன் தனிமையிலேயே வளர்ந்துருப்பான். அவனை பற்றின எந்த விதமான கவலை, கிட்டத்தட்ட ஒரு மிருகத்தை வளர்க்குற மாதிரி தான் வளர்ப்பாங்க. அது தவறெல்லாம் கிடையாது. நீ சுயமாக வளர்ந்துக்கோ, அப்படி தான் வளர்ப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது.
அப்படி பொத்தி பொத்தி வளர்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. அதை உடைக்கும் போது பெற்றவங்களுக்கான வலிகள், வேதனைகள், ரணங்கள் அதையும் நம்ம கண்கூட யோசிக்கணும். எப்பவுமே யாரையுமே காயப்படுத்தாத எல்லா உறவுகளும் நல்லது தான். சின்னதாக யாரையாவது காயப்படுத்திட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கொண்டாடி தீர்த்தாலும் அது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. இது உங்களுடைய வாழ்க்கை, ஒரே ஒரு வாழ்க்கை தான், அதை கொண்டாடுங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், எப்பவும் சந்தோஷமாக இருங்க. அடுத்தவங்களை காயப்படுத்தாமல் சந்தோஷமாக இருங்க, நிம்மதியாக இருங்க. இந்த வாழ்க்கை இந்த வினாடி திரும்ப கிடைக்காது. இந்த மனிதர்களோட நம்ம திரும்ப பரப்போமாங்கிறது தெரியாது. இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். நான் கிட்டத்தட்ட குழப்பி அடித்து கிண்டி மசாலா தான் பண்ணியிருக்கேன். பட் என்னோடய பார்வை இதுதான். சரியும் கிடையாது, தவறும் கிடையாது, தனி மனித சுதந்திரம் தான். ஆனால் அவன் அவனுக்கு கிடைச்ச சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்துகிறான் அப்படிங்கிறதுல தான் வாழ்க்கையே இருக்குது. வேறு ஒன்றும் இல்லைங்க. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி.